والله لو لم الله ما ولا تصدقنا ولا صلينا فأنزل سكينة علينا وصمت الأقدام إلا بسم الله الرحمن الرحيم. جنبك مؤمنين جلائم. நமது உயிரினம் மேலான கண்மணி முகமது ரசூல்லா செல்லும் சொன்னார்கள் நல்லர் அல்லாஹ் இம்ரான் சமி அ மகாலதி ஃபஹிதஹாஸ் கமா சமிஹா அந்த மனிதனுடைய வாழ்வை அல்லாஹ் செழுமையாக ஆக்கட்டும்ரான் அந்த மனிதனுடைய வாழ்வை அல்லாஹ் செழுமையாக ஆக்கட்டும் யார் என்னுடைய சொற்களை கேட்டான் அதை மரணம் செய்தான் எப்படி கேட்டானோ அதுபோல் பாதுகாத்தான் யார் என்னுடைய ஹரீசர்களை கேட்டு அதை அப்படி மரணம் செய்து நான் சொன்னதுவோல் அதை பாதுகாக்கிறார்களோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அல்லாஹு தாரா வாழ்வை செழுமையாக்கட்டும் என்று கண்மணி ரசூருல்லாஹி அல்லாஹ்லும் துவா செய்திருக்கிறார்கள் தங்களுடைய ஹஜ்ஜத்தில் விதாவிலே அருமையானவர்களே ஹதரத் ரசூருல்லாஹி சல்லாசலுடைய கண்ணியத்தை எல்லாம் மேன்மையாக்கி இருப்பது போல் அவருடைய வாழ்வின் ஒவ்வொரு சொற்களும் மகத்துவமானது கண்ணியமானது உயர்வானது அவர்களுக்கு முன்னால் சத்தமிட்டு பேசுவது கூட நாம் செய்யக்கூடிய அமல்களை அழித்துவிடும் என்று குரான் சொல்கிறது சாபித்து கைசு கைசுபுனு சம்மாசுன ஒரு சஹாபி கொஞ்சம் ஜஹீரு சவுத் கணத்த சத்தம் இந்த ஆயத்த இறங்குனதிலிருந்து பள்ளிக்கே வரலை அதில் சாபித்ரது தான் பள்ளிக்கே வரலை செல்லாம் சரி எங்கே சாமித்தை காணலன்னு கேட்டாங்க அடைச்சிட்டு வாங்கன்னு சொன்னாங்க வீட்டில் அழுதுக்கிட்டே இருக்கிறாங்க நம்முடைய அமல்களெல்லாம் பாலாக விட்டதுன்னு அழுகிறாங்க என்னன்னு கேட்டாங்க ஐயமே ஜஹீரு சவுத் கனத்த சத்தம் நான் பேசினா பல பேர் கேட்குது உங்கள் முன்னால் சத்தம் எப்படி பேசக்கூடாதுன்னு நல்லா ஹுத்தாரா குரான் சரீஃபில் சொல்கிறான் அப்படி பேசினால் அன் தஹ்பானுக்கும் அன்புமுல்லா தோனரும் நீங்களே அறியாமல் உங்களுடைய அமல்களெல்லாம் அழிந்து போய்விடும் என்று சொல்கிறான் சல்லாசல்லன் சொன்னாங்க உங்களுக்கு இயல்புலேயே கணத்தில் சத்தம் இருக்குதுங்கிற காரணத்தினால அவர்களை பார்த்து சொன்னார்கள் இல்லை இல்லை நீங்கள் நினைப்பது போல் இல்லை அல்லாஹுத்தாலா உங்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி வைத்திருக்கிறான் என்று சொல்லாசல்லம் சோபனம் சொன்னார் அருமையானவர்களை சல்லாசல்லம் முன்னால் சத்தம் போடக்கூடாதுங்கிற அந்த சட்டம் இன்னைக்கும் தொடர்கிறது இன்றும் மஸ்ஜிதின் நபவியிலே சொல்லா சலுடைய இருந்தால் சத்தம் போடக்கூடாது அமைதியாக தான் இருக்கும் அங்கிருந்து சத்தம் போட்டு பேசுவது இருக்கிறதே அந்த குரானுடைய ஆயத்தினுடைய சட்டம் நமக்கு தொடர்கிறதுன்னு சொல்கிறாங்க ஏன்னா உமரதி காலகட்டத்தில் ஒரு ரெண்டு பேர் அந்த இடத்துல இருந்து சட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க உமரது அல்லாஹரன் அவர்களை அழைத்தார்கள் அழை சொன்னார்கள் யார் என்ன இதுன்னு விசாரிச்சாங்க நாங்கள் தாய்வில் இருந்து வந்திருக்கிறோம் லவ் குன்துமா மின் நகலில் மதீனா இங்கே மதீனாவாசிகளாக மாத்திரம் இருந்திருந்தால் லவ் ஜத்துக்குமார் அடித்து உங்களை நான் வேதனைப்படுத்தியிருப்பேன்னு சொன்னாங்க சூருடைய முன்னிலையிலாம் சத்தம் போடுறீங்க என்று கேட்டார் அல்லாஹ் தாலாவுடைய ரசூலின் முன்னிலையில் எப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று தாலா சொல்கிறானோ அது மாதிரி தான் அவர்கள் சொன்ன ஒரு ஹரிசை நமக்கு விளங்குதோ விளங்க இல்லையோ நம்முடைய அறிவுக்கு புலப்படுகிறதோ இல்லையோ அதிலே கடும் வார்த்தைகளை பயன்படுத்துவது என்னுடைய அறிவுக்கு முரணு என்று சொல்வது அதிலே தேவையில்லாத விமர்சனங்களை செய்வதற்கிறதே அது கடுமையாக எச்சரிக்கை அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் காத்திரு அல்லா ரசூல் ஹராமாக்கிய ஒன்றை யார் ஹராமாக்கவில்லையோ அவர்களோடு யுத்தம் செய்யுங்கள் கடுமையாக அல்லாஹு தாரா வார்த்தையை பிறகிக்கிறான் என்ன அல்லாஹுவோ ரசூலோ அல்லா மட்டும் சொல்லல அவனுடைய ரசூலும் சரி ஒரு விஷயத்தை சொன்னாங்கன்னா அது அப்படித்தான் அவங்க விளங்குதோ விளங்கவில்லை அந்த வார்த்தையை அப்படியே ஆமன்னா செல்லம்னான்னு ஏ நம்ம ஏற்றுக்கொண்டு செல்ல வேண்டிய ஒரு பண்பான் இருக்க இன்றைக்குள்ள நிலைகளில் இன்றைக்கி வந்த குறிப்பாக அந்த தமிழகத்தில் வந்த சில இயக்கங்கள் எல்லாம் சில ஹதீஸுகளையும் மறுக்கிறார்கள் தெளிவான ஹதீஸ் ரொம்ப தெளிவான ஹதீஸ் உதாரணம் ரத்து இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மூணு பொய் தான் சொன்னாங்கன்னு ஹதீஸில் வருது நபிமார்கள் பொய் சொல்வார்களா எனவே அந்த ஹதீஸ் தள்ளப்பட வேண்டும் வெளியில் கேட்டால் கண்ணிய மாதிரி தெரியுது வெளியில் கேட் கேட்டால் ஆஹா ஆ நவிமார்களை பத்தி எவ்வளவு கண்ணியம் என்பது போல் தெரிகிறது இந்த ஹதீசனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால் அது போல் தோற்றம் உள்ளதுன்னு அர்த்தம் தன்னுடைய மனைவி ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க அங்க உள்ள அரசன் இருக்கிறானே வம்பன் இவனுடைய மனைவின்னு தெரிஞ்சால் அவர்களை அவன் அபகரிப்பான் அந்த இடத்துல சொல்றதுங்கிறது என்னுடைய சகோதரின்னு சொல்லணும் சகோதரின்னு சொன்னால் தான் அங்க விடுவான் அதனால இது யாருன்னு கேட்குறாங்க கேட்குறான் மன்னன் சொன்னாங்க அதே யுக்தி என்னுடைய சகோதரின்னு சொன்னான் சொன்னால் மனைவி உகுத்தின்னு சொன்னாங்களே என்றால் பொய் போல் தோற்றம் துணியாவில் எல்லா முஸ்லீமும் முஸ்லிமத்திலும் சகோதரி தானே அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது பிரச்சனை இல்லை ஒரு நிர்பந்தத்திற்காக அவங்க சொன்னாங்க அது பொய் போல் தோற்றம் உள்ளது என்ற கண்ணோட்டத்தில் வைத்து நாம அந்த அதிச எடுக்கணுமே தவிர இது பொய் அமிமார்கள் சொல்லக்கூடாது அபிமார்கள் சொன்னாங்கன்னு அதீசில் வருதுன்னா எவ்வளவு தெளிந்த ஹதீசாக இருந்தால் அதை தள்ளணும் என்று சொன்னால் அருமையானவர்களே ஒவ்வொரு ஆளுக்களுடைய அறிவுக்கும் ஒன்னொன்று புலப்படும் இவருக்கு சரின்னு தெரியும் அவருக்கு தப்புன்னு தெரியும் ஒரு ஆளுடைய ஆருடைய அறிவை வைத்து அளப்பது யாருடைய அறிவை வைத்து நம்ம யோசிக்கணும் அருமையான பெருமக்களே சல்லல்லா சலமு ஹுத்தாலா எல்லா ஞானத்தையும் கொடுத்துருக்குறான் ஒரு நாள் அசர் தொழுகை ரெண்டு ரக்கா தொழு வச்சுட்டாங்க செல்லா செல்லும் அசர் தொழுகை ரெண்டரைக்கா தொழு வச்சாங்க சஹாவிகள் முடித்தவன்னு கேட்டாங்க எப்படி கேட்கறது அ குசிரத்து சலாத்தம் நசீத்த யார் சொல்லலாம் தொழுக நெயிலிருந்து அசர் தொழுகை ரெண்டக்கா தாக்கப்பட்டுருச்சா அது தாங்க மறந்துட்டீங்களான் ஆயுமேன்னு கேட்டாங்க இன்னையிலிருந்து அசல் ரெண்டரைக்காக ஆகப்பட்டுருச்சா அது மறந்துட்டீங்களான்னு கேட்டான் என்ன அல்லாஹோ ஒரு ஒரு விஷயத்தை சட்டத்தை நடைமுறை அடித்தினாங்கன்னு அது சட்டம் செலஞ்சினாங்க நான் மறக்கலைன்னு சொன்னாங்க மறக்கலைன்னா மறக்கலைன்னு என்ன அர்த்தம் அவர் ரெண்டரை தான் அன்னையில் இருந்து நான் மறக்கவில்லை என்று சொன்னார் சொல்லிட்டு சொன்னாங்க பல் உன்சா நான் மறக்கடிக்கப்பட்டேன்னு சொன்னார் எனக்கு எந்த விதமான மறதியும் அப்படிப்பட்ட ஒரு நிலையும் இல்லை ஆனால் ஒரு ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை மாறந்துட்டால் என்ன செய்யணும் என்று என் ரப்பு சட்டம் சொல்வதற்காக வேண்டி நான் மறக்கடைக்கப்பட்டேன்னு சொன்னான் ஒரு ஹதீதம் எந்த கண்ணோட்டத்தில் இருக்கிறதோ அந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டுமே அல்லாது அதனுடைய நிலையை நாம் முரண் முரண்படுவதோ விமர்சிப்பதோ அறிவுக்கு முரண் என்று சொல்வதோ தேவையில்லாத வார்த்தைகளை அதிலே கணித்த வார்த்தைகளை பேசுவதோ சல்லாசனுடைய கண்ணியம் உள்ளத்திலிருந்து எடுபட்டு விடும் என்பது மாத்திரமல்ல மார்க்கத்தில் அவர்கள் விஷயத்தில் கடுமையாக எச்சரிக்கப்பட்டிருக்க என்பதை பார்க்கிறோம் சல்லாசரை எவ்வளவு கண்ணியமானவர்களோ எவ்வளவு மேன்மையானவர்களோ எவ்வளவு நாம் அவர்களை மேன்மைப்படுத்த வேண்டும் அது மாதிரி அவங்களுடைய வார்த்தை ஒன்று சொல்லாச்சுன்னு நான் அது அப்படியே கண்டுபட்டு இது அப்படியே கட்டுப்பட வேண்டும் உதவியால் சொன்னாங்க எல்லாரும் திரும்புங்க அவங்களுக்கெல்லாம் மனசு சங்கடமாக இருக்குது மதிநாளிருந்து உம்ராவுக்காண்டி வந்திருக்கிறோம் மக்காவுக்கு பக்கத்தில் வந்துட்டோம் நம்முடைய சொந்த ஊர் எஹனாம் அணிந்து வாக்கியமான நிலையில் நாம் வந்திருக்கிறோம் சண்டை போடவும் வேறு எதுவுமே வரல இவ்வளோ பக்கத்தில் வந்த பிறகு திரும்பி போக சொல்கிறாங்களே சொல்லாங்கன்னா திரும்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க அதில் திரு சூரியதாஸ் இல்லாசம் இடத்துல உமர்லா வந்துடறான்னு கேட்டாங்க ஆயுமே இது என்ன விஷயம் நம்ம என்ன கோழைகளாக இப்படி திரும்பணுமாங்கிற மாதிரி கேட்டாங்க முதல்ல அவங்களுக்கு தாங்க முடியல சித்திகுலக்கு வச்சு கேட்டாங்க சித்திக் குலக்கு வச்சுட்டாங்க ஹூ ரசூல் அவங்க ரசூல்தான்னு சொல்லிட்டாங்க செல்லாது என்னங்கன்னா கேட்டுக்கிற வேண்டியது அவ்வளவுதான் எனக்கு பிடிக்குது உங்களுக்கு பிடிக்குதுங்கிறதெல்லாம் அல்ல அவங்க சொன்னால் கேட்டுக்கிறேன்னு ஆனாலும் உமர்லான் அனுவால் தாங்க முடியல என்ன பெரிய வீரர் அவங்க அதனால் தடுத்து ரசூல்தான் செல்லாதயுமே கேட்டாங்க யார சூழல் தான் நாம் இப்படி பணிஞ்சு போகணுமான்னு கேட்டாங்க சொன்னா சார் எந்த பதில் சொன்னாலும் ஒரு தான் திருப்தியாக சொன்னாங்க ஆனால் ரசூல் தான் நான் நல்லா உடைய ரசூல் என்றால் ரப்பின் கட்டளையின் பிரகாரம் என்னுடைய ஒவ்வொரு செயல்களும் சொற்களும் அமைந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய அர்த்தம் இல்லா எம் திஃபானா இங்க பேசினால் அது வகை நல்லா சொல் பேசினால் வகை என்று சொல்கிறான் எனவே சல்லாசன் எவ்வளோ கண்ணியமானவர்களோ அது மாதிரி அவங்களுடைய ஹரீதுகளையும் கேட்டால் நமக்கு விளங்குதோ விளங்கலையோ விளக்கத்துக்காக வேண்டிய யார்த்தை கேட்டுக்கிறலாமே தவிர அதை மறுப்பதோ கடும் வார்த்தைகளை பேசுவதோ விமர்சனங்கள் செய்வதோ அதில் வந்து கண்ணிய குறைவான சொற்களை உபயோகிப்பதோ மார்க்கம் கடுமையாக எச்சரிக்கிறதுங்கிறத கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லாஹ் மகானுகவத்தாலா சல்லாஹனுடைய கண்ணியத்தை உணரும் நசீபை தந்திருவானா அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த ஹதீதுகளை பாதுகாத்து அதன் வழியாக வாழ்க்கை செழுமையாகும் என்று துவா செய்தார்களே അരുകതെ ഉള്ളവരാണ് അല്ലാറും എല്ലോയും ആക്കി അരുൾവാനാമീൻ ആമീൻമേൻ ഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ